ஆன்லைன் சம்பந்தமான வேலைகள் பற்றிய விவரங்கள் அனைத்தும் உங்கள் தகவலுக்காக மட்டுமே. இதில் சேர வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. இதில் சேருவதால் வரும் லாபமும் நஷ்டமும் நீங்கள் எடுக்கும் முடிவை சார்ந்ததே.
Hello friends, welcome back. இன்றைக்கி வந்து ஃபோர்கார்ட்டில் வந்து நியூ பிளான் வந்திருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த பிளானை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இ காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்முக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணும்போதுலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க வந்து இ காமர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் இப்போ தான் வந்து ப்ராப்பரான இ காமர்ஸ்க்குள்ளே ப்ராடக்ட் சேல்ஸ்க்குள்ளே கம்பெனி வந்து என்ட்ரி ஆகுது, சரிங்களா? ஸோ இது வந்து கம்பெனியுடைய வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா லாகின் பண்ணதுக்கப்புறமும் கம்பெனியுடைய ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்யூச்சரில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ப்ரீவியஸாக செவன் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான் மட்டும் தான் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பேசிக் பிளான். ஆனால் இப்போ வந்து மூணு பிளான் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று basic plan three thousand rupees, premium plan six thousand five hundred rupees, அடுத்து YouTubers plan two thousand five hundred. So இது என்னென்ன பிளான், சில விஷயங்கள் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். இந்த பேசிக் ரூல்ஸு, பேமெண்ட் வித்ட்ரா இந்த மாதிரி விஷயங்கள். பிளான் மட்டும் கொஞ்சம் இன்கம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ அதை மட்டும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெய்லி இன்கம் வந்து ப்ரீவியஸாக சேம் அதே ப்ராசஸ் தான், ஃபிஃப்டிலேருந்து இருந்துச்சு. இப்போ வந்து ஹண்ட்ரட். முதல்ல வந்து டெய்லி இன்கம் வந்து ஃபிஃப்டியாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு டெய்லி இன்கம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸாக இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த க்ராசரி ஐட்டம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ எக்ஸ்ட்ரா இன்கம் எல்லாமே கிடைக்கும். இதை டெய்லி வந்து இன்கம் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சிங்க அப்படின்னா கம்பெனி தரக்கூடிய ப்ரொமோஷனை நீங்கள் ஸ்டேட்டஸாக வைக்கணும். வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் டு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் மேக்ஸிமம், சரிங்களா? ஸோ இது வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர். இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அதே சிஸ்டம் தான். ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் டைம் வந்து நீங்கள் ஃபோர்கார்ட் வெப்சைட்டில் க்ரோசரி எப்போ வாங்கினாலும் அதுக்கு உங்களுக்கு வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும், ப்ளஸ் ஃப்ரீ டெலிவரி இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் லைஃப் ஜாயின் பண்ணி மெம்பராக இருக்கீங்களோ அது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதுதான் பேசிக் பிளான். ஸோ பேசிக் பிளானில் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இதில் வந்து சிக்ஸ் டைப் ஆஃப் இன்கம் இருக்கும். ஒன்று வந்து வாட்ஸ்அப் போனஸ், டெய்லி கம்பெனி கொடுக்குற ப்ரொமோஷனை நீங்கள் வந்து ஸ்டேட்டஸாக வைக்கணும். ரெண்டாவது ரெஃபரல் போனஸ், நீங்கள் உங்களுக்கு கீழே யாரையாவது ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா. இதில் இன்னொரு விஷயம் வந்து கன் கம்பல்சரி ரெஃபரல் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் ரெஃபரல் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா இன்கம் எடுத்துக்கலாம், அவ்வளோதான், சரிங்களா? ரெஃபரல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வந்து வாட்ஸ்அப் போனஸ் மட்டும் ஸ்டேட்டஸாக வச்சு இன்கம் எடுத்துக்கலாம். ரெஃபரல் போனஸ் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு கீழே வந்து யாரையாவது ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக ரெஃபர் பண்ணும்போது அதுக்குண்டான போனஸ் வந்து டெய்லி உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும், ஒன் டைம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ பைனரி போனஸ், இது வந்து பேர் மேட்சிங் போனஸ் ஆல்ரெடி இருக்குது, ஃபோர்கார்ட்டில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. ஸோ இந்த எப்படி பேர் லெஃப்ட் அண்ட் ரைட் சேரும்போது பைனரி கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து ரீபர்ச்சேஸ், நீங்கள் ப்ராடக்ட் உங்களுக்கு கீழே உள்ளவங்க ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து போனஸ் கிடைக்கும். ஸ்டோர் ரெஃபரல், நீங்கள் யாரையாவது ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க ஸ்டோர் பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா அதில் ஒரு போனஸ். பின் ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிறது இப்போ ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கம்பெனிக்கு பே பண்ணிகிட்ருப்போம். அது இல்லாமல் இது வந்து நம்ம வந்து டைரெக்டாக அந்த பின், அந்த யார் பின் வாங்கியிருக்காங்களோ அவங்கள்ட்ட நம்ம பின் வாங்கிக்கலாம், அதுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும்.
So first basic plan. Basic பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா கம்பெனி சொல்கிற ரூல்ஸ் என்ன அப்படின்னா, சிக்ஸ் மந்த் வரைக்கும் கரெக்டாக டீம் பண்ணணும். எல்லாருமே வந்து ப்ராப்பராக ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபரல் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஒரு பட் அட்லீஸ்ட் உங்களுக்கு கீழே ஒரு ஃபிஃப்டி டீம் மெம்பர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்க அந்த ரீபர்ச்சேஸ் அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நீங்களும் வந்து நிறைய ஏர்ன் பண்ணலாம். ஸோ டெய்லி இன்கம் ஸ்டேட்டஸ் நீங்கள் வந்து கம்பெனி ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இதுக்கு இப்போ வரைக்கும் வந்து இமேஜ் கொடுத்துட்ருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து எதாவது ப்ராடக்ட் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்டேட்டஸாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். இதில் வந்து ஆட்கள் சேர்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிளான் வந்துச்சு, அதில் வந்து ஆள் சேர்த்தணும் அப்படின்னு இருந்து நிறைய பேர் வந்து எகென்ஸ்ட் பண்ணதுனால ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ ரெஃபரல் கம்பல்சரி கிடையாது, டெய்லி ஹண்ட்ரட் ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டென் தௌசண்ட், அதாவது ஹண்ட்ரட் டேஸ் வரைக்கும், hundred days or ten thousand. நீங்கள் வந்து டெய்லியும் இங்கே ஸ்டேட்டஸ் வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும் ஹண்ட்ரட் டேஸ் வரைக்கும். அப்படி இல்லை இடையில இடையில வைக்காமல் இருந்தீங்கனாலும் பிரச்சனை இல்லை. பட் ஹண்ட்ரட் டேஸ் அதாவது டோட்டல் டென் தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் இன்கம் வித்ட்ராவாக எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுக்க முடியாது. இது எதனால் வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸோ இப்போ கம்பெனி சொல்கிற ஒரே இதை தான். என்ன அப்படின்னா, இப்போ நூறு நாள் வரைக்கும் ஒருத்தர் ஜாயின் பண்ணி டீம் கொடுக்காம இருக்கார். அவர் மறுபடியும் வந்து ஒரு ரினியூவல் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. மூவாயிரரூவா கொடுத்து ரினியூவல் பண்ணுறாரு. ரினியூவல் பண்ணிவிட்டு எகைன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு நான் வந்து ஒரு நூறு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா அது வந்து கம்பெனிக்கு வந்து லாஸில் போய் முடியும். ஏன்னா அவன் டீம் பண்ணால் தான், என்ன தான் நம்ம ரெஃபரல் இல்லைனாலும் டீம் க்ரோத் ஆனால் மட்டும்தான் கம்பெனியுடைய ஸ்டடி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து கம்பெனி வந்து லைஃப் லாங் ரன் ஆகணும் அப்படின்னா கம்பெனி வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அந்த க்ரோத் இன்க்ரீஸ் ஆக ஜாயின் பண்ணுற எல்லாருமே டீம் கொடுக்காம இருந்தாங்கன்னா கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட் இருக்காது. ஸோ அது வந்து நிறைய ப்ராப்ளத்தில் போய் முடியும். ஸோ அதனால் ஒரு வாட்ஸ்அப் இன்கம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் டேஸ்க்கு மட்டும்தான் டென் தௌசண்ட் தான் கிடைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கவே முடியாது. அதுக்கு மேலே உங்களுக்கு கீழே யாராவது டீம் பண்ணிங்கன்னா அது மூலமாக வரக்கூடிய மற்ற அஞ்சு டைப் ஆஃப் இன்கம்மை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாட்ஸ்அப் இன்கம் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது இதுக்கு முன்னாடி வந்து சேம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் லிமிட், அதே சேம் லிமிட் தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் இன்கம் மட்டும்தான், மற்றபடி ரெஃபரல் போனஸ் எல்லாம் வந்து நீங்கள் டெய்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் இன்கம் நீங்கள் டீம் பண்ணாமல் நீங்கள் மட்டும் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஐநூறு எடுத்துக்கலாம். ஸோ நாற்பத்தஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா மூணு டைம் நீங்கள் எடுக்கலாம். பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறமும் டீம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் தான் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டிலே பண்ணி தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் கொடுத்தா தான் ஸோ கம்பெனி இந்த பேமெண்ட் இஷ்யூ அந்த மாதிரி விஷயங்கள் வராது அப்படிங்கிறதுக்காக சில பிளான்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டீமே கொடுக்காம இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ வித்ட்ரா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எவ்ரி தேர்ட்டி டேஸ் தான் எடுக்க முடியும். நீங்கள் மூணு வித்ட்ரா கொடுத்து டேரக்ட் கொடுத்துருக்கீங்க, ரெஃபரல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து செவன் ஃபிஃப்டி நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? ஸோ அதே மாதிரி அஞ்சு டேரக்ட் கொடுத்துருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு தௌசண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து எப்படின்னா பழைய ஆல்ரெடி ஜாயின் பண்ணி இருக்கிறவங்களுக்கும் இதே கான்செப்ட் தான். நீங்கள் ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கீழே அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வாட்ஸ்அப் இன்கம் மட்டும் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் அந்த எக்ஸ்ட்ரா வரக்கூடிய போனஸ் எல்லாம் வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் சேம் கான்செப்ட் தான். புதுசாக வர்றவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி ஜாயின் பண்ணி இருக்கிறவங்களுக்கும் சரி. ஸோ ரெஃபரல் போனஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செகண்ட் இன்கம். ஸோ முதல்ல வந்து ஐநூறு இருந்துச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கீழே எவ்வளோ பேரை சேர்த்துறீங்களோ ஒரு ஒரு ஆள்கிட்டருந்து முந்நூறுரூவா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து பைனரி போனஸ். பைனரி போனஸ் பார்த்திங்கன்னா முதல்ல முந்நூறு இருந்துச்சு, இப்போ வந்து ஹண்ட்ரடாக மாற்றிருக்காங்க. இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க, லெஃப்ட்டு ரைட்டு உங்களுக்கு ஒரு பேர் மேட்சிங் ஆயிரும், ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சிரும். அதுக்கப்புறம் லெஃப்ட்டு கீழே ரெண்டு பேர் சேருவார். ஸோ ரைட்டு அந்த ரெண்டு பேர் சேரும்போது இவருக்கு அமௌண்ட்டு கிடச்சிரும் பைனரி போனஸ். ஆனால் உங்களுக்கு வராது. உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா, ரைட்டு கீழே அட்லீஸ்ட் ஒரு ஆளாவது சேர்ந்தால் தான் இந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேர் சேர்த்துறீங்க, அந்த ரைட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு ஆளை சேர்த்துனாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் கிடச்சிரும். ஆனால் ரெண்டு பேர் சேர்த்துனா hundred plus hundred two hundred கிடைக்குமானா அப்படி கிடையாது. ஒரு பேருக்கு பதிலாக ஒரு சிங்கிள் ஆள் சேர்த்துனா கூட உங்களுக்கு ஹண்ட்ரட் கிடச்சிரும். இப்போ இவர் ஒரு ஆள் சேர்த்திருக்காரு, ஹண்ட்ரட் வந்துடும். இவர் ஒரு ஆள் சேர்த்துனா ஹண்ட்ரட் வந்துடும். சரியா? ஸோ அதுக்கு கீழே எல்லாமே சிங்கிள் சிங்கிளாக எங்கெங்கெல்லாம் பேர் மேட்ச் ஆகுதோ, பேர் இல்லாமல் சிங்கிளாக லெக்கு வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பைனரி போனஸ் அப்படிங்கிறது கிடச்சிரும். இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னா நாலு அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர் வந்தால் தான் முதல்ல கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ஆள்லேயே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து ரீபர்ச்சேஸ் போனஸ் வந்து இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே டீமில் இருக்கிறவங்க யாராவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது, கம்பெனி கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்டு. அது இல்லாமல் அவங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் லெவல் வரைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல் வைஸ் இன்கம் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஒரு லெவலில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் பேசிக்காக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இரநூத்தி தொண்ணூறுரூவா ப்ராஃபிட் வந்து நீங்கள் செல்ஃப் இன்கமாக எடுக்கலாம். சரியா? நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டு. அது இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு கீழே வந்து ஒரு அஞ்சு லெவல் வரைக்கும் ஒரு டீம் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு கீழே ரெண்டு பேர், அது கீழே ரெண்டு ரெண்டு, அந்த மாதிரி ஒரு அஞ்சு லெவல் வரைக்கும் டீம் போச்சு அப்படின்னா அவங்க எல்லாருமே மந்த்லி டூ தௌசண்ட்க்கு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் மந்த்லி வந்து இன்கம் எடுக்க முடியும். ஏன்னா இது எல்லாமே பொருள் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மளிகை பொருட்கள் தான், அதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வாங்குவாங்க. இது மூலம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் இரநூத்தொண்ணூறுரூவா ப்ராஃபிட் கிடைக்கும் ரெண்டாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணால். அது இல்லாமல் உங்கள் அப்ளைனுக்கும் உங்கள் டீமுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும். சரியா? ஸோ இது வந்து ஸ்டோர் ரெஃபரல் போனஸு. நீங்கள் யாரையாவது வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி அவங்க வந்து ஸ்டோரு ஒரு கம்ப்ளீட்டாக இந்த ஃபோர்கார்ட்டுடைய க்ரோசரி பேக்கெல்லாம் ஒரு ஸ்டோர் மாதிரி வச்சு அங்கேருந்து டெலிவரி பண்ணுற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே எக்ஸ்ட்ரா இன்கம் தான்.
இது வந்து பின் ஃப்ரான்ச்சைஸி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்து பின் பர்ச்சேஸ் பண்ணணும். மினிமம் வந்து டென் பின், சரிங்களா? ஸோ பத்து பின், அதாவது த்ரீ தௌசண்ட் ஐடியில் வந்து முப்பதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பின் கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட யாராவது உங்கள் ஏரியா வைஸ் அது ஷோ ஆகும் சைட்டில். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஏரியா வைஸ் யாராவது வந்து உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுங்கன்னா நீங்கள் பின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு கமிஷன் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஹண்ட்ரடு, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதில் ஒரு இன்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பிளான். ப்ரீமியம் பிளானில் வந்து சேம் கான்செப்ட் தான். உங்களுக்கு வந்து இன்கம் ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். ஜாயினிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக டீம் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த்தில் வந்து ஃபைவ் லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அது வந்து பெரிய அமௌண்ட்டு தான் ஃபைவ் லேக் அப்படிங்கிறது. ஸோ கரெக்டாக டீம் பண்ணுறவங்களுக்கு இது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஆறு டைப் இன்கம் இன்கம் இருந்துச்சு. இதில் வந்து ஏழு டைப் எக்ஸ்ட்ரா வந்து அந்த லெவல் போனஸ் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. மற்ற எல்லாம் சேம் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சிது டெய்லி வாட்ஸ்அப் இன்கம்மு. இதில் வந்து சேம் அதே ஹண்ட்ரட் தான், ஆனால் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டேஸ் கிடைக்கும். அதில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இதில் வந்து டூ ஹண்ட்ரட் டேஸ் நீங்கள் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. மற்றபடி டீம் இன்கம், ரெஃபரல் போனஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிடைக்கும். அது என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து டீம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா fifteen days once five hundred எடுத்துக்கலாம். அப்புறம்லாம் வந்து த்ரீ டைம்ஸ் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் thirty days once three direct கொடுத்துருந்தீங்கன்னா ஃபிஃப்டீனு, அதுக்கப்புறம் ஃபைவ் டைரக்ட் கொடுத்தீங்கன்னா இந்த இந்த அமௌண்ட்டு. ஸோ இது எல்லாமே எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து பேசிக்கில் இருப்பீங்க, ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பே பண்ணி அவங்க இதை அப்கிரேட் பண்ணலாமா அப்படின்னா அது வந்து சான்சஸ் இருக்குது. பட் அது வந்து நமக்கு ஜாயின் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு தெரியும் அப்கிரேட் பண்ணி இதை வந்து எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறது அந்த டைமில் தான் நம்ம பார்க்க முடியும், சரிங்களா? மற்றபடி எல்லாமே வாட்ஸ்அப் இன்கம் மட்டும் தான் அதில் சேஞ்ச் ஆகும். மற்றது எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வரும், அவ்வளோதான். ரெஃபரல் போனஸ் அப்படிங்கிறது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி வந்து நியூவாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆல்ரெடி இருக்கிறவங்க அப்கிரேட் பண்ணாலும் அகைன் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படிங்கிறது நமக்கு டீட்டெயில் தெரியும் சூன். ஸோ இது வந்து உங்களுக்கு அதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிடச்சிது. இது வந்து பைனரி போனஸ் வந்து சாரி ரெஃபரல் போனஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும் நீங்கள் டீம் ரெஃபர் பண்ணும்போது. பைனரி வந்து அதில் ஹண்ட்ரடு, இதில் வந்து டூ ஹண்ட்ரட். மற்றபடி பேர் மேட்சிங் எல்லாமே சேம் தான், அதே கான்செப்ட் தான், சரிங்களா? ஸோ அந்த சிங்கிள் பேர் மேட்ச் தான் உங்களுக்கு இதுலேயும் கிடைக்கும். ஆனால் எவ்ரி பைனரிக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து தௌசண்ட் வரைக்கும் ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஸோ லெவல் இன்கம் இதுதான் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள லெவல் இன்கம், சரிங்களா? ஸோ அதாவது நீங்கள் அறிமுகம் செய்த நபர்களுக்கு டீமு, இப்போ நீங்கள் எட்டு லெவல் டீம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் சேர்ந்தோன்னா ஃபஸ்ட் லெவலு, அதுக்கு கீழே ரெண்டு ரெண்டு பேர் சேரும்போது second level, third level, fourth level. So இந்த மாதிரி டீம் போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறீங்க, ரெண்டு பேர் கீழே வர்றாங்க, வந்தால் உங்கள் டோட்டல் டீம் மூணாயிரம். ஸோ அதுக்கு கீழே மறுபடியும் ரெண்டு ரெண்டு வர்றாங்க, அந்த மாதிரி இப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வரும். ஸோ எட்டு லெவல் வரைக்கும் கொடுக்குறாங்க. டோட்டல் இன்கம் வந்து இந்த கமிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எட்டு லெவல் அப்படிங்கிறது வந்து பெரிய டீம் வச்சுருக்கிறவங்களுக்கு செட் ஆகும், ஆறாயிரத்தி ஐநூறு பேர் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடியது அட்லீஸ்ட் ஒரு மூணு லெவல் வரைக்காவது நீங்கள் அச்சீவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லெவல் போனஸ் வந்து உங்களுக்கு தனியாக கிடைக்கும்.
ஸோ அது இல்லாமல் மற்ற இது சேம் தான், repurchase bonus, store referral, pin franchise எல்லாமே அதே சேம் பேசிக்கில் பார்த்த அதே கான்செப்ட் தான். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து காமனாக இருக்கும், எப்போவுமே இருக்கிறது தான் ஃபோர்கார்ட்டில். Free grocery, free gold coin, silver club director, gold club director. இதுக்கு முன்னாடி வந்து ஆறு பேர் சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரோசரி கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பேர் டேரக்ட்டு ப்ளஸ் அந்த பதினாறு பேர் சேர்த்துருந்தீங்கன்னா கோல்டு காயினு. ஸோ இது வந்து பர்டிகுலர் மந்த்தில் அது என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃப்ரீ க்ரோசரிக்கு வந்து நீங்கள் டைரக்ட் ரெஃபரல் வந்து மூணு பர்சன்டேஜ் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே வந்து டீமில் இருக்கிறவங்க ஒரு ஏழு பர்சன்டேஜ். இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் ரெண்டு பேர் சேர்த்துறீங்க. ஸோ அதுக்கு கீழே உள்ளவங்க மறுபடியும் ரெண்டு ரெண்டு பேர் சேர்த்துறாங்க. ஸோ எவ்வளோ ஆச்சு? ரெண்டு ஆறு ஆச்சா? எக்ஸ்ட்ரா மொத்தம் ஏழு நபர் இருக்கணும் உங்கள் டீமுக்கு கீழே. அதாவது உங்களுக்கு கீழே டீமுக்கு கீழே எந்த லெவலில் இருந்தாலும் சரி, லெஃப்ட்டு ரைட்டு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. டோட்டலாக உங்களுக்கு கீழே ஏழு பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து க்ரோசரிக்கு வந்து எலிஜிபிள் ஆயிருவீங்க. அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்டோரெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது அதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து கோல்டு காயின். கோல்டு காயினுக்கு என்ன முதல்ல எப்படி இந்த இந்த ரூல்ஸ் கிடையாது. ஸோ இப்போ வந்து டைம் கொடுத்துருக்காங்க, டைம் லிமிட் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே பத்து டைரக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு காயின் வந்து ஒன் கிராம் வந்து கிடச்சிரும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து டீம் லெவல் பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து டைரெக்டு அது ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். இதுவும் அதே சேம் கான்செப்ட் தான். ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே டென் டைரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்கன்னா மந்த்லி வந்து ஃபிக்ஸ்டு சேலரியாக உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கிடைக்கும் ஒன் ஒன் இயர் வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எகைன் இதை பே பண்ணி ரினியூவல் செய்கிற மாதிரி இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணால் மறுபடியும் வந்து எகைன் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மந்த்லி கிடச்சிட்ருக்கும். ஸோ இது கோல்டு கிளப் டைரக்டருக்கும் சேம் அதே கான்செப்ட் தான். நீங்கள் பத்து ந பத்து பேர் சேர்த்துறீங்க, அவங்களுக்கு கீழே யாராவது இதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே பத்து பேர் சேர்த்து சில்வர் கிளப் டைரக்டர் ஆயிருந்தாங்கன்னா ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மந்த்லி வந்து த்ரீ தௌசண்டாக கிடைக்கும். மற்றபடி ரூல்ஸ் எல்லாம் சேம் தான், டுவெல் மந்த்ஸ் வரைக்கும் தான் கிடைக்கும். வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து இது வந்து காமனாக எல்லாத்துக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பேன் கார்டு தான் இருக்கணும். பேன் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பேன் கார்டு வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், பேன் கார்டு ஐடி நம்பர் கொடுத்து. ஸோ ரெண்டாவது நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ரீஃபண்ட் கிடையாது. ஸோ ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். நீங்கள் வந்து இந்த பேஜுடைய ஃப்ரண்ட் பேஜை ஸ்க்ரீன்ஷாட்டை வைக்கணும். கம்பெனியில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க, ரெண்டையுமே ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த டேஷ்போர்டை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இருபது வியூஸ் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போது பன்னெண்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒர்க்கிங் வேலெட்டில் வந்து மினிமம் வந்து தௌசண்ட் இருந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான் எடுக்க முடியும். இமீடியட் பேமெண்ட் தான் கம்பெனி சொல்லியிருக்கிறது. வந்து நீங்கள் வித்ட்ரா கொடுத்த உடனே வந்து ஆட்டோ வித்ட்ரா ஆகி இமீடியட்டாகவே கிரெடிட் ஆயிரும். பட் சில பேங்க் இஷ்யூஸ் இருந்தால் மட்டும் ஏழு அந்த ஒரு மேக்ஸிமம் லிமிட் கொடுத்துருக்காங்க, சரியா? பட் பேங்க் உங்களுக்கு வந்து ஒரே நாள்லேயே இமீடியட்டாக வந்துடும்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாள் கூட இல்லை. முதல்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, ஆட்டோ வித்ட்ரா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இமீடியட்டாகவே உங்களுக்கு வித்ட்ரா ஆயிரும், சரியா? மேக்ஸிமம் வந்து வித்தின் டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அந்த டைமுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு இமீடியட்டாக கிரெடிட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ தேர்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் அது ஏற்கனவே இருந்தது தான். ஸோ இது வந்து புதுசான ஒரு பாயிண்ட்டு. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது referral bonus, team income bonus அந்த மாதிரி விஷயத்தில், ஸோ நீங்கள் எகைன் வந்து நீங்கள் தௌசண்ட் பே பண்ணி ரீடாப் அப் பண்ணணும். அப்போ தான் அதுக்கப்புறம் வரக்கூடிய இன்கம்மை நீங்கள் எடுக்க முடியும். அது ஒரு ப்ராப்ளமாக இருக்காது எல்லாத்துக்கும். ஃபிஃப்டீன் தௌசண்ட் இன்கம் எடுக்கும்போது தௌசண்ட் ரீடாப் அப் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக தான் இருக்கும். அப்புறம் டீமுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயங்கள் தான். நீங்கள் ப்ராப்பராக சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து யூசர் ஐடி வந்து டெர்மினேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அதை ரீஆக்டிவேட் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு பே ஃபைன் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிறது முதல்ல கட்டாயமாக இருந்துச்சு. இப்போ கட்டாயம் கிடையாது. ஆனால் நீங்கள் ப்ராடக்ட் வாங்குனீங்க அப்படின்னா அது கம்பெனியுடைய க்ரோத்துக்கும் உங்களுடைய டீம் க்ரோத்துக்கும் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து லாஸ்ட் பாயிண்ட் வந்து ஏதாவது ஃப்யூச்சரில் வந்து சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஏதாவது சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னால் பிளான் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து பேசிக்கு ப்ரீமியம் பிளானு. ஸோ அடுத்து உள்ளது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பேசிக் பிளான், ப்ரீமியம் பிளான் ரெண்டையும் பார்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக இருக்கிறது வந்து யூடியூபர் பிளான். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம். எதனால் எக்ஸ்ட்ரா இன்கம்? ஜாயினிங் ஃபீஸ் வந்து two thousand five hundred rupees. Extra income ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் டென் மந்த்துக்குள்ளே. இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்கம் சொன்னதுக்கு காரணம் வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஃபோர் கார்ட்டில் பேசிக் இல்லை ப்ரீமியம் அந்த பிளானில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி இருக்கணும். பண்ணி இருந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த யூடியூபர் பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான், சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கணும், உங்களுக்கு ஒரு சேனல் இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு சேனல் இருக்கணும். சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லை அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு ஒரு சேனல் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வந்து வீடியோ வந்து வாய்ஸாவோ ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வந்து கம்பெனி பற்றினோட வீடியோவை டெய்லியும் வந்து அதில் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து மூணு டைப்பான இன்கம் கிடைக்கும். வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு உண்டான போனஸ், உங்களுக்கு கீழே ஒரு யூடியூபர் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுற ஒருத்தர் யூடியூபராக இருந்தால் அதில் ஒரு ரெஃபரல் போனஸ் கிடைக்கும். ஸ்பெஷல் கேஷ் ரிவார்டு வந்து லாஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறீங்க. இப்போ கம்பெனி வந்து டெய்லி அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அந்த அப்டேட்டையே நீங்கள் உங்கள் வாய்ஸ்லேயே போட்டு ஒரு ப்ரெசன்டேஷனோட நீங்கள் ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். அதாவது ஒரு மாதத்தில் குறைஞ்சது பத்து வீடியோ போடணும். அஞ்சு வீடியோ ஆறு வீடியோலாம் போடக்கூடாது. மினிமம் பத்தாவது இருக்கணும் முப்பது நாளுக்குள்ளே, சரிங்களா? ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டிங்கனாலும் பதினஞ்சு வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ மேக்ஸிமம் வந்து டெய்லி கூட போட்டுக்கலாம். நீங்கள் டெய்லி ஒரு ஒரு வீடியோ போட்டிங்கன்னா மந்த்லி வந்து thousand five hundred rupees extra இன்கமாக கிடச்சிரும். இதில் வந்து ரெஃபரல் போனஸ், அதாவது நீங்கள் கீழே ஜாயின் பண்ணுறவங்க ஒரு யூடியூபராக இருந்தால் இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ஹண்ட்ரட் கிடைக்கும். இதில் உள்ள ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் உங்களுக்கு கீழே வந்து மூணு யூடியூபர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் கண்டிப்பாக. இதில் மட்டும் கம்பல்சரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து மற்ற பிளானில் வந்து இந்த ரெஃபரலை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் வந்து அந்த பிளான் அப்படியே தான் இருக்குது. இதில் ஒரு வேளை நீங்கள் வந்து மூணு யூடியூபர் வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த வித்ட்ரா வந்து நீங்கள் பண்ண முடியாது, சரியா? ஒன் மந்த்துக்குள்ளே. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் அமௌண்ட்டு எடுத்தாலுமே ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அமௌண்ட்டை எடுக்க முடியாது, யூடியூபர் நீங்கள் சேர்க்காத வரைக்கும். இது ஒரு கண்டிஷனாக இருக்குது இதில், சரியா? ஸோ இது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா, யூடியூபர் அப்படிங்கிறது வந்து அது நிறைய ப்ரொமோட் ஆகும். நீங்கள் சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த டேக் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, கம்பெனி நேமு. ஸோ அந்த யூடியூப் சர்ச் பண்ணும்போது அந்த சர்ச் ரிசல்ட்டில் வந்து ஃபோர்கார்ட்டுடைய நேம் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஸோ அது ஒரு வந்து கம்பெனிக்கு ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த மாதிரி கம்பல்சரி வச்சுருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் சொன்னல ஒன் மந்த்து டென் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து one lakh special cash reward கிடைக்கும். அது எப்படின்னா இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி மூணு யூடியூபர் இருக்கணும், நீங்கள் டெய்லி வந்து ஒரு வீடியோ போடணும் தேர்ட்டி டேஸு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க பார்த்துட்டு அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு கேஷ் ரிவார்டாக தனியாக கொடுப்பாங்க. சரிங்களா? மற்றபடி இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து காமன் தான். ஸோ அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் கிடையாது. ஒரு மந்த்லி வந்து பத்து வீடியோவாவது இருக்கணும், முப்பதுக்கு மேலே போட முடியாது. மூணு யூடியூபர் கம்பல்சரி. ஸோ மினிமம் வந்து தௌசண்ட் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டெய்லி வீடியோ போட்டிங்க அப்படின்னா ஸோ டுவெண்ட்டி டேஸில் வந்து நீங்கள் வித்ட்ரா அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் மூணு மெம்பர் கண்டிப்பாக இருக்கணும். அதே டேக்ஸ் எல்லாம் வந்து சேம் அதே ப்ராசஸ் தான். சரிங்களா? ஸோ அதே தான், மற்ற எல்லாமே வந்து காமன் ரூல்ஸ் தான். அதே மாதிரி ரீடாப் அப் பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணணும், ஆக்டிவ் அந்த அந்த எல்லா விஷயங்களும் காமனாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து உள்ளக்கூடிய மூணு plan, basic plan, premium plan, அப்புறம் வந்து யூடியூபர் பிளான். சரிங்களா? ஸோ இதில் வந்து எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுங்கிறது கம்பல்சரி கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான் அந்த யூடியூபர் பிளான். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பேசிக் ப்ரீமியம் பிளானில் நீங்கள் ஸ்டேட்டஸ் மட்டும் வச்சு இன்கம் எடுத்துகிட்டு இருந்துக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்ததாக ஃபைனலாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர்கார்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து வித்ட்ரா கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து நிறைய பேர்த்துக்கு கேன்சல் ஆகிருக்கும், சில பேர்த்துக்கு ப்ராசஸிங்கில் இருக்கும். ஸோ அதில் வந்து வாலெட்டில் ஆட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அது ஆல்ரெடி வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ வரைக்கும் ஆட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வாலெட் செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டோட்டல் அமௌண்ட்டில் வந்து அது ஆட் ஆகிருக்கும். சில பேர்த்துக்கு ஆட் ஆகாமல் இருக்குது, பட் அதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் கிளியர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து எப்போ வந்து பிளான் லான்ச் இல்லை, பிளான் ஆல்ரெடி வந்துருச்சு நமக்கு. பட் எப்போ ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா இந்த month twenty sixth twenty sixth வந்து லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ப்ரீவியஸ் பிளான் வந்து லான்ச் ஆகிருக்க வேண்டியது தான், பத்தாந்தேதி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பிளானில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணதுனால ஸோ சாஃப்ட் சாஃப்ட்வேர்லேயும் கொஞ்சம் அப்டேட் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஒர்க்கு வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து அதில் வந்து நிறைய ஓல்டு மெம்பர்ஸ் வந்து பேமெண்ட் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அவங்களுடைய வாலெட்டில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இன்கமாக இருக்கட்டும், மற்ற இன்கம் எல்லாமே வந்து இருக்குது. அது எப்போ வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து மார்ச் ரெண்டாந்தேதி இல்லை மூணாந்தேதி நீங்கள் வந்து அந்த பேமெண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் ஒரு டைம் கூட வித்ட்ரா பண்ணி எடுக்காதவங்க அந்த பேமெண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து குடோன் வந்து கம்பெனியுடைய குடோன் இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ இதில் தான் வந்து அவங்களுடைய டோட்டல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பல்காக ஸ்டோர் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கிருந்து அவங்க லோக்கலில் யாரெல்லாம் டீலர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக இங்கிருந்தே வந்து கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ அதான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு இமேஜ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரியா? ஸோ இதான் வந்து ஃபோர்கார்ட்டுடைய அப்டேட்டு, பேமெண்ட் டீட்டெயில் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ராப்பரான அப்டேட் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். Thank you.